தமிழ்நாடு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலமாக தேர்வு செய்யப்பட்ட 2642 மருத்துவ அலுவலர்களுக்கு பணி நியமன ஆணைகளை வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். முதலாவதாக மருத்துவர் பிரியதர்ஷினி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் விஸ்வந்தினி அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் அரவிந்தன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் கீர்த்தனா அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் ஹேமபிரியா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் தினேஷ் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் பிரதீபா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் ஆனந்த் கண்ணன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் மோசிகீரன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் ஸ்ரீ நிவேதிதா அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். மருத்துவர் ஷியாம் சுதன் அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர் அனிதா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம். மருத்துவர்
2642 மருத்துவர்களுக்கு வெளிப்படை தன்மையுடன் ஒளிவு மறைவற்ற வரையில் இதுவரை இந்த துறையில் மட்டுமல்ல இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் செய்யாத வகையில் MRB மூலம் தேர்வு நடத்தி 2553 மருத்துவர்கள் நியமிப்பதற்கு நடத்தப்பட்ட தேர்வில் 24,000 பேர் பங்கேற்றார்கள். ஜனவரி 5ஆம் தேதி நடைபெற்ற அந்த தேர்வு முடிவுற்று 2555 பேரை தேர்வு செய்கிற நிலையில் கூடுதலாக ஒரு 89 காலியிடங்களும் அறியப்பட்டது. அந்த வகையில் 2642 மருத்துவர் காலி பணியிடங்களுக்கு தேர்வு முடிவுற்று நேற்றைக்கு முன்தினம் இரவு யார் இந்த 2642 என்கின்ற வகையில் communal rotation, certificate verification, ranking போன்ற பல்வேறு நிலைகளை கடந்து 2642 பேர் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டார்கள். அந்த 2642 பேருக்கு இன்று காலை தொடங்கி கலந்தாய்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதில் ஒரு 32 பேர் மாற்றுத்திறனாளி மருத்துவர்கள். பொதுவாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அப்பாயின்மெண்டில் தான் 4% இடஒதுக்கீடு இருக்கிறது. என்றாலும் நம்முடைய மாற்றுத்திறனாளிகளை மனதில் வைத்து மனிதாபிமானமிக்க இந்த அரசு, மனிதநேயமிக்க முதல்வர் அந்த 32 பேருக்கும் முதல் நாளிலேயே தொடக்கத்திலேயே கலந்தாய்வில் கலந்து கொள்வதற்கு வகை செய்து அவர்கள் விரும்புகிற இடங்களுக்கு பணியாணைகளை தர வேண்டும் என்கின்ற வகையில் அறிவுறுத்தினார்கள். அந்த வகையில் தற்போது அந்த 32 பேரும் கலந்தாய்வில் கலந்து கொண்டு வருகிறார்கள். இந்நேரம் அவர்கள் மறு ஆணைகளை பெற்றிருப்பார்கள். இவர்களை தொடர்ந்து இந்த 2642 பேருக்கும் கலந்தாய்வு நடத்தி பணியாணைகள் தயார் செய்யப்பட்டு 2 நாட்களுக்கு பிறகு 26ஆம் தேதி திருவான்மியூரில் இருக்கிற ராமச்சந்திரா கன்வென்ஷன் சென்டரில் 2642 பேருக்கும் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் பணியிடங்களை தரவிருக்கிறார்கள். காலி அந்த பணி ஆணைகளை தரவிருக்கிறார்கள். இந்த பணி ஆணைகள் தரப்பட்டு முடிந்தவுடன் பொது சுகாதாரத்துறையில் 100% காலி பணியிடங்கள் இல்லாத நிலை மிக நீண்ட வருடங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டில் உருவாகவிருக்கிறது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.